Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக அதிரடியான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலி தற்போது 2025 ஆண்டில் தமிழ் மாதத்தில் கார்த்திகை மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த கார்த்திகை மாதத்துடைய இறுதி நோக்கி வந்துட்டுருக்கோம். கார்த்திகையுடைய இறுதி நாட்கள் டிசம்பர் 15க்குள்ளே இருக்கு. டிசம்பர் 15க்கு பிறகு மார்கழி மாதமானது ஸ்டார்ட் ஆக இருக்கு. கார்த்திகையுடைய இறுதி நாட்கள் கிரகநிலைகள் ரொம்பவே சிறப்பான முறையில் அமைஞ்சிருக்கு. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய அந்த பலன்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ யாருக்கு பார்க்க போகிறோன்னா கும்ப ராசி நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். கும்பம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா 2500 ஆண்டுகளுக்கு பிறகு கடைசி வாய்ப்பாக உங்களுக்கு கிரகங்கள் மூலிமா சில வாய்ப்புகள் இந்த டிசம்பர் 15க்குள்ள கிடைக்க போகுது. அந்த வாய்ப்புகளை முறையாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா மார்கழி மாதம் உங்களுக்கு சிறப்பான முறையில் அமையும். ஸோ அதோடைய பலன்களை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். கும்பம் ராசிக்காரங்க உங்களுக்கான பலனை தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. அதே போல் மார்கழி மாதம் ரொம்ப சிறப்பான மாதம் அப்படிங்கிறதுனால மார்கழி ஸ்டார்டிங்கில் ஒரு சிறப்பு பரிகாரம் வந்து செய்யணும். ஆன்மீக ரீதியாக அந்த பரிகாரம் செய்யக்கூடிய ராசிக்காரங்களுக்கு மார்கழி மாதம் தலையெழுத்து மாறுவது உறுதியாக இருக்குது என்பது கூறப்படுது. ஸோ அதனால் பரிகாரமும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஆன்மீக ரீதியான பரிகாரத்தையும் பலன்களையும் தெரிஞ்சு கும்ப ராசிக்காரங்க அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஸோ இந்த வீடியோவை கும்ப ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சு பயனடைய முடியும். ஆக்சுவலி உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த டிசம்பர் 15க்குள்ளே ஆட்டத்தை ஆரம்பிங்க. இனி நீங்கள் ஆட்டத்தை ஆரம்பிச்சிங்கன்னா மார்கழியில் தொட்டதெல்லாம் ஹிட் ஆகும். ஆனால் ஒரு சில விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும். அந்த விஷயம் என்ன, எதுலெல்லாம் ஹிட் ஆகும் அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு இப்போ சொல்கிறேன், வாங்க பார்ப்பீங்க. கார்த்திகை மாதம் நிறைவடைய போகிறது டிசம்பர் 15. இன்னும் சில நாட்களில் மார்கழி மாதமும் பிறக்க இருக்கு. ஆன்மீக ரீதியாக மார்கழி மாதமும் இந்த கார்த்திகை மாத கடைசியும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்படுது. இந்த மாதத்தில் கடைசியாக சில கிரக பயிற்சிகளால் மாற்றம் இருக்கு. பலர் புதிய திட்டங்களோடு மார்கழி மாதத்தில் நுழைவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ எப்படிப்பட்ட பலன்கள் உங்கள் ராசிக்காரங்க பெற போறீங்க அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ என்ன பலன்கள் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சு பயன் பெறுங்க.
கார்த்திகை மாதம் நிறைவடைந்து மார்கழி மாதம் பிறக்கிறது. இந்த டைம் ரொம்ப சிறப்பான முறையில் இருக்கு. கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரு பகவான் கடகராசியில் உச்சபலத்தோடு வக்கரமாக இருப்பார். அதுக்கப்புறம் மிதுன ராசிக்கு பயிற்சி ஆவார். அங்கேயும் அவர் வக்ரகதியில தான் இருக்க போகிறார். அப்புறம் சுக்கிரன் விருச்சக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். செவ்வாய் தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இதை தொடர்ந்து நிறைய யோகங்கள் உங்களுக்கு உருவாக போகுது. சுக்கிரன் செவ்வாய் இருவரும் தங்களுடைய ஆட்சி பலத்தை விட்டு பயிற்சி ஆகிறாங்க. சூரியன் தனுசு ராசியில பயணிக்க போகிறார். புதன் பகவான் விருச்சக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். இதனால சுக்கிரன் புதன் சேர்க்கை ஏற்பட்டு மதன ராஜகோபால யோகம் உங்களுக்கு ஏற்பட போகுது. அதை தொடர்ந்து சூரியன் செவ்வாய் இணைவு ஏற்பட்டு மகா யோகமானது உங்களுக்கு உருவாக போகுது. அப்புறம் சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கையால் மங்கள யோகம் உருவாகுது. சுக்கிரன் சூரியன் சேர்க்கையால் சுக்கிராதித்ய யோகம் உருவாகுது. இப்படி இந்த மார்கழி மாதமும் கார்த்திகை மாதம் கடைசியும் பல அற்புத யோகங்கள் உருவாகுது. இது 12 ராசிக்காரங்களுக்குமே தாக்கத்தை ஏற்படுத்தும். அதில் பர்டிகுலராக கும்பராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத கும்ப ராசிக்காரங்க இப்போ தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. கும்ப ராசினருக்கு ராசியதிபதி சனி பகவான் வகர நிவர்த்தி ஆகிறார். உங்களுக்கு இருந்து வந்த மன அழுத்தம் பாரங்கள் அனைத்தும் இனி குறையும். ஏழரை சனியாக இருந்ததால் பல பாதிப்புகள் வந்திருக்கும். இருப்பினும் நல்ல அனுபவத்தை இப்போ பெற்றிருப்பீங்க. உங்க செய்த கர்ம வினைகளை ஏழரை சனியில கழிக்கிற மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போது சனி பகவான் வகர நிவர்த்தி ஆகிறார். கண்டிப்பாக இனி நல்ல நன்மைகள் உங்களுக்கு சனியினால ஏற்படும். ஏழரை சனியில நிறைய நீங்க அனுபவத்தை பெற்றிருந்தீங்கல்ல, அதற்கேற்ப இனி வரக்கூடிய நாட்கள் நடந்துக்குங்க. அதுக்கப்புறமா பணம், பொருளாதாரம், குடும்ப தேவைகளை ஏதாவது ஒரு வகையில பூர்த்தி செய்யறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். ஏதோ ஒரு வழியில நல்லது நடக்கும். 2, 11 கூடையவர் வக்ரமாகி 5வது வீட்டுக்கு வந்து ராசியை பார்ப்பதால் உங்களுக்கு குரு மேல நல்ல பலம் பெற்று நல்ல பலன் பெறுவீங்க. குரு பார்வை பெறும்போது நல்ல பணவரவு உண்டாகும். சர்வ தேசங்களும் உங்களுக்கு நிவர்த்தியாகும். நல்ல தொடர்புகள் ஏற்படும். ஸோ குரு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 5வது வீட்டுக்கு வந்து ராசியை பார்ப்பதால் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும் என்பது குறிப்பிடப்படுது. அதுக்கப்புறம் 5ல் குரு இருக்கும்போது உங்கள் குழந்தைகள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். குழந்தைகளுடைய தேவைகளை பூர்த்தி செய்யுங்க. தொழில் நன்கு வளரும். முயற்சிகள் எது செய்தாலும் கைகூடும். சகோதரர்கள் ஒற்றுமையாக இருப்பாங்க.
சகோதரர் மூலமாக தொழில் சார்ந்த உதவிகள் கிடைக்கும். மூன்றாம் இடம் என்பது சகோதர ஸ்தானம். ஸோ முயற்சி வெற்றி விஜய விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால நம்பிக்கை உண்டான எல்லாமே உங்களுக்கு நன்றாக இருக்கும். அதாவது மூன்றாம் இடம் என்பது சகோதர ஸ்தானம். இதில் முயற்சி வெற்றி விஜய வீரியஸ்தானம் என்று கூட சொல்லலாம். நம்பிக்கை மீது நீங்கள் செய்யக்கூடிய எல்லாமே நன்றாக இருக்கும் என்பது குறிப்பிடப்படுது. அதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு மெயினாக வந்து சினிமா போன்ற துறைகளில் நிறைய வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நீங்கள் உங்கள் துறையில் நிறைய சாதிக்க முடியும். அதனால் கிடைச்ச வாய்ப்பை எதையும் மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்குங்க. அதுக்கப்புறம் தனுசுக்கு செவ்வாய் லாபஸ்தானத்துக்கு வருவார். அப்போ தொழிலில் நல்ல லாபம் பெறுவீங்க. சுக்கிரனை பொறுத்தவரை 4 மற்றும் 9ஆம் அதிபதியாகி 10வது இதில் இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றமானது தொழிலில் ஏற்பட போகுது. தொழில் நன்றாக இருக்கும். தாய் தந்தையருடைய ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். உங்கள் சொந்த வீட்டை சுக்கிரன் பார்ப்பதால் உங்களுக்கு வீடு மன சொத்துக்கள் இடமாற்றம் எல்லாம் சாதகமாக இருக்கும். எதிர்பார்த்தபடி மன நிம்மதியாக தெளிவாக இருக்கும். 4, 9 கூடையவரான சுக்கிரன் 11வது இடத்துல இருக்கும்போது லாபம் நிச்சயமாக கிடைக்கும். லாபம் மற்றும் தொழிலில் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான மாதமாக இனி வரக்கூடிய நாட்கள் இருக்கும். புதன் ராசிக்கு 9வது இடத்துல இருக்கிறார். இரவு நேர பயணத்தை தவிர்ப்பது நல்லது. தேவையில்லாத வம்பு வழக்குகள் அவமானங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. மெயினாக தெய்வ அனுக்குறங்கள் நன்றாக இருக்கு. உங்களுடைய நல்ல கர்மாக்கள் வேலை செய்ய ஆரம்பிக்க போது 7ஆம் அதிபதியான சூரியனும் ராசிக்கு 10வது வீட்டுக்கு வருவதனால தொழில் பெருகும். பெருமாளுடைய அனுக்கிரகமும் முழுசா கிடைக்கும். கணவருக்கு மனைவிக்கு தொழில் அமையும். புதிய தொழில் அமையக்கூட வாய்ப்பு இருக்கு. பார்ட்னர்களோடு தொழில் செய்யக்கூடிய யோகமும் உண்டாகும். ஆரோக்கியத்தில் மட்டும் கவனமாக இருப்பது நல்லது. சுக்கிரன் பாதகத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனால் அச்சப்பட தேவையில்லை. ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. அதுக்கப்புறமா மார்கழி மாதம் ஸ்டார்ட் ஆகும்போது நீங்கள் ஏற்ற வேண்டிய ஒரு தீபம் இருக்குது. அதை பற்றிய சுவாரஸ்யமான தாள்களை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. மார்கழி மாதம் இந்த தீபம் ஏற்றுவது நல்லதான்னு கேட்டிங்கன்னா ரொம்ப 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 நல்லது. வீட்டுக்கு சுபிட்சத்தை தரக்கூடிய ஒரு விளக்கு பரிகாரம் இது. இந்த பரிகாரத்தை மார்கழி மாதத்தில் நீங்கள் கண்டிப்பாக வந்து செய்யணும். மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கண் விழித்து வாசலை கூட்டி கோலம் போட்டு நிலைவாசல் படியில் 2 விளக்கு ஏற்றணும். அந்த விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றணும். உங்களுக்கு வாழ்க்கையில் ரொம்பவே பண கஷ்டம் இருக்குது அப்படிங்கிறவங்க அந்த 2 மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போடுறதுக்கு பல்ல தாமரைத்தண்டு திரி போட்டு தீபம் ஏற்றணும். தாமரைத்தண்டில் மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம். இந்த மார்கழி ஃபஸ்ட்டு நாள்லேருந்து 30 நாளுமே தாமரைத்தண்டு திரி போட்டு நிலைவாசலில் விளக்கேற்றக்கூடிய உங்கள் ராசிக்காரங்க வாழ்க்கையில் பண கஷ்டம் என்பது இருக்காது. இன்னும் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அந்த எண்ணெயில் தினமும் 2 ஏலக்காய், 2 கிராம்பு, கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை நுணுக்கி போட்டு தீபம் ஏற்றுங்க. நிலைவாசலில் வாசம் நிறைந்த சாம்பிராணி வத்திகளையும் ஏற்றி வைங்க. உங்கள் வீடு பார்ப்பதற்கு அப்படியே ரம்மியமாக இருக்கும். காலையில் மகாலட்சுமி வீதியில் வரும்போது வேறு எந்த வீட்டிற்கும் போகணுங்கிற எண்ணமே அவங்களுக்கு வரக்கூடாத அளவுக்கு நீங்கள் மங்களகரமாக உங்கள் வீட்டு வாசலை வைத்திருக்கணும். ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணும்போது நிச்சயமாக உங்கள் வீட்டில் ஐஸ்வர்யத்திற்கு ஒரு துளிவும் குறை இருக்காது. இதுதான் நிதர்சனமான உண்மை. மார்கழி மாதம் ஒரு நாள்லே நிலைவாசலில் தீபம் ஏற்றினால் 1,00,000 நாட்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்த பலனை அடைய முடியும். அப்போ மார்கழி மாதம் 30 நாளுமே நீங்கள் தீபம் ஏற்றினால் உங்கள் வாழ்நாளில் கிடைக்காத புண்ணியெல்லாம் உங்களுக்கு கிடைக்குங்கிறத புரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த பரிகாரத்தையும் செய்யுங்க. ஸோ இந்த வீடியோவை கும்ப ராசிக்காரங்க ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். கிடைச்ச இந்த ஐடியாக்கேற்ப செயல்படுங்க. இந்த தாள்களை நீங்கள் பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் கும்பராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதற்கேற்ப நடந்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயன்பெறலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.